மீனராசி மீன லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீன ராசிக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள்னு சொல்ல முடியாது, நிறையா வீழ்ச்சிகளும் சொல்ல முடியாது. அப்படியே ஆவரேஜான நியூட்ரலான பலன்கள் இருந்தாலும் மனதளவில் ரொம்ப கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கீங்க. எந்த ராசி பன்னெண்டு ராசியில இந்த ராசி தான் வந்து நமக்கு ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன ராசி தான். அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்பவே கௌரவ பிரச்சனைகள்லாம் இந்த மீனத்தை பொறுத்த வரையுமே எங்கிருந்து இந்த பிரச்சனைகள் வந்துச்சுன்னு தெரில. ஆனால் என்னை ஒரு பாடாப்படுத்திட்டு போயிடுச்சுங்க. இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே வந்துச்சு, அதை இப்படி ஒரு தசை தூக்குன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாமே இருக்கு பாருங்க. ராசிக்கு பன்னெண்டுல ராகு, ராசிலே சனீஸ்வர பகவான், பியூர் ஹார்ட், ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உள்ளம் கொண்ட மீன ராசி மீன லக்னத்துக்கு நிறைய வருத்தப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. வெளியே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இன்னைக்குமே வெளியே ஸ்ட்ராங்காக பேசுறீங்க, உள்ள நிறைய போக்கனன்ஸ் இருக்கு. கஷ்டம் வந்தாலுமே அழாம ஒரு ஒரு நாட்களே நம்ம தைரியமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஹோப்போட கடந்து போயிட்டே இருக்கிறீங்க. நிறைய அதீத அன்பு, அதீத விஷயங்கள் எல்லாமுமே இன்னைக்கு நீங்க சைலண்டா இருக்கிறத பார்க்கலாம். நிறைய எல்லாத்துக்கும் கேட்கும்போது கேட்காமையே பண உதவிகள் செஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு விஷயத்த முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கேன். உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு விஷயத்த முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கேன், அதை என்னால் முடிக்கவே முடியவே மாட்டேங்குது. எவ்வளோ பணம் யாருக்கெல்லாம் கொடுத்தனோ இன்னைக்கு அவங்க எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு எதுவும் பதில் சொல்லலை. இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டே இருக்கு. இன்னைக்கு பாருங்க, மீனராசி மற்றும் மீன லக்னம் எவ்வளோ பணம் இருந்தாலுமே ஒரு வீடு கட்டுற ப்ராசஸ் ஆரம்பிக்கிறீங்க, இந்த வீட்டை முடிக்க முடியாமல் அந்த ஃபைனல் ஸ்டேஜில் அப்படியே நின்று ஒரு பத்து நாள் இருபது நாள் ஹோல்ட் ஆனதை கண்கூடாக வேடி, என்னடா வீடை முடிக்கவே முடியல, என்ன வீட்டை முடிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள். இந்த கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் எல்லாமே எந்த ராசிக்கு அதிகமாக வரும்னா இப்போ மீன ராசி தான். அதுவுமே சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி வேற அடைஞ்சிட்டாருங்களா, சொல்லவே தேவையில்லை. இந்த zero degree to one degree இருக்கவங்க எல்லாமே ஏதாவது சொன்னா எது சொன்னாலும் நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உடனே இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான நிலைமை. ஆனா அப்படியெல்லாம் பண்ணித்தர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது. கிரகங்களுடைய அனுகிரகம் இருக்கும் பட்சத்துல தான் நம்ம ஒரு விஷயத்த பண்ண முடியும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன நீங்க பண்ணுங்க, கடவுள்கிட்ட போய் பத்து நிமிஷம் பேசுங்க, நிச்சயமா அதற்குண்டான சொல்யூஷன் அப்படிங்கிறத அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா நீங்க கடவுள் இல்லாம கிரகங்களுடைய அனுகிரகத்தை பெறவே முடியாது. இன்னைக்குமே எவ்வளவு மன அழுத்தம் எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, பத்து நிமிஷம் உட்காந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிட்டு இப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு ஒரு விஷயத்த ஆரம்பிங்க. எவ்வளோ பெரிய மனக்குழப்பங்களும் மனக்காயங்களும் அப்படியே பட்டுன்னு உங்களை விட்டு வெளியே போறது, அதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத அளவுக்கு. இப்போ ஒரு அடி வாங்க வரீங்க, அந்த அடியோடைய ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிரேயர்ஸ் எதுவுமே பண்ணாம சனீஸ்வர பகவான் நினைக்க நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தைரியமா இல்லாம இருந்திருந்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு இன்னைக்குமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மீன ராசி மற்றும் மீன லக்னம் கடவுள் மேல அதிக ஹோப், தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு, இதோட கடவுள் காப்பாத்தினார் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் ஆயிரம் கஷ்டத்துலயும் நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற தைரியமா சொல்லலாம். என்ன நிறைய முடிவுகள் அதிரடி முடிவுகள், ஈகோ முடிவுகள், இந்த ஜென்மசனி நம்மளை என்ன பண்ணிட போகுது, இந்த ராகு என்ன பண்ணிட போகுது அப்படிங்கிற எண்ணத்துல நிறைய அதிரடி முடிவுகள், தடாலடி முடிவுகள், ஈகோவை டெவலப் பண்ணுது. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், மீனராசியை பொறுத்த வரையுமே அங்க நிறைய கிரகங்கள் தங்களுடைய ஆளுமையை செலுத்துது. அப்ப பொதுவாகவே புதன் நீசம், சுக்கிரன் உச்சம் அப்படிங்கும்போது எதா எதா இருந்தாலும் பண்ணி பாத்திரலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுப்பாங்க. அதனாலேயே நிறைய விஷயங்கள் நெகட்டிவ் நடந்திருக்கு. நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னோம், த-, தயவு செய்து இந்த டைம் பீரியட்ல நீங்க மேரேஜ் லைஃபுக்குள்ளார போயிடாதீங்க, உங்களுக்கு அப்கமிங் டைம் எல்லாமே ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, இந்த மேரேஜை நீங்க சர்வை பண்றது கஷ்டம். கிட்டத்தட்ட அவங்க கிட்ட பேசிட்டு இருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் பேசிட்டு இருங்க, இருபத்தஞ்சு எண்டுக்கு மேல பாத்துக்கலாம் அப்படின்னாங்க. இல்ல மேடம் எனக்கு டைம் இல்ல, அவங்க எனக்கு சரின்னு சொல்லிட்டாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல வாழ்க்கையை தான் வாழலான்ட்டு இருக்கோம், இத்தனை நாளா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தோம், கிட்டத்தட்ட அவங்க பத்து வருஷம் பதினோரு வருஷமா எனக்கு தெரியும், இருந்தாலுமே இந்த நேரத்துல வந்து எங்களுக்கு பிரச்சனைகள் வராதுன்னு நான் ஹோப்போட இந்த திருமண வாழ்க்கையை அப்படியா சரி கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்கன்னு சொல்லி அனுப்புனா, ஆனா இன்னைக்கு அவங்க ஃபோன் பண்ணி மேடம் என்ன ஆச்சுன்னே தெரியல, நான் பத்து வருஷமா பழகுன பெண் வேறையா இருக்காங்க, இன்னைக்கு என் முன்னாடி இருக்கிற பெண் வேறையா இருக்காங்க, அந்த அளவுக்கு ஒரு குணமாற்றம், குண இயல்பு, எப்படி மேடம் இது இந்த மாதிரி இருக்கு, இன்னைக்கு பாருங்க கோச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு எனக்கு ஃபோன் பண்ணல, எனக்கு திருமணம் அப்படிங்கறது ஒண்ணு எழுதி இருக்குதா இல்லையா, இதுக்கு அவர் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் ஆகி ப்ராப்ளம் ஆகி இப்போ ரெண்டாவது திருமணத்தை பண்ண, அந்த ரெண்டாவது திருமணத்திலேயே அவ்வளோ பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன தெளிவாக அவர்கிட்ட சொன்னோம், அந்த டிரான்சிட் அப்படிங்கிறது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கு, நீங்க இந்த நேரத்துல முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு எல்லாமே நடந்துருச்சு, எனக்கு ஒண்ணு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கலங்குறாரு. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அதுக்கு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு எப்போ டைம் சரியா இருக்கோ அப்பதான் வருவாங்க, இந்த டைம் பீரியட்ல வருவாங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க, அது வரையும் மெசேஜ் போடாதீங்க, அமைதியா இருங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்கு அவருடைய மன அழுத்தம் பாருங்க, அவ்வளோ அளவுக்கு மன அழுத்தம். அப்போ கிரகங்கள் மன அழுத்தம் கொடுக்க காத்துட்டு இருக்கு. அப்ப எந்த ரீதியான மன அழுத்தத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இது எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறேன். அது லாங் டைம் நடக்குமா, இது ஷார்ட் டைம் அடையா, எந்த நேரத்துல அந்த விஷயத்தை அதிகப்படுத்தணும், எந்த நேரத்துல அந்த விஷயத்தை குறைச்சிக்கணும், எதை நோக்கி நான் ஓடலாம், எதை நோக்கி நான் ஓடக்கூடாது, இதுக்கு எல்லாத்துக்குமே கண்ணாடி மாதிரி பதில் சொல்றது பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான். நீங்க இந்த கோச்சாரத்துல பாக்குறதுனால இது அப்படியே பிறந்த கால ஜாதகத்துல போய் பொருத்தி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பலன்கள் இருபது டு முப்பது சதவீதம் தான். ஒரு விஷயம் நடக்குது, அது நல்லா நடக்குமா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையோட நடக்குமா, அதனுடைய தாக்கம் என்ன, அதனுடைய வீரியம் என்ன, நான் நிறைய விஷயங்கள் பண்ணலான்ட்டு இருக்கேன், அதுக்கு எல்லாத்துக்குமே பேக் அண்ட் சப்போர்ட்டாக கிரகங்கள் இருக்குமா, இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான். ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. எந்த ஒரு விஷயம் நீங்க திருமணம் எடுங்க, வேலை வாய்ப்புகள் எடுங்க, பிஸ்னஸை எடுங்க, ஃபினான்ஷியல் லெவல் எடுங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்றதுக்கு காத்துட்டு இருக்கு. அதனுடைய தாக்கம், அதனுடைய அளவு, எந்த வருஷம் வரை நம்ம நல்லா சம்பாரிச்சுக்கலாம், எந்த வருஷம் வரையும் நம்ம சேமிப்புக்கு போகலாம், எதெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இது எல்லாத்துக்குமே ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு சொல்யூஷனை பிறந்த கால ஜாதகம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்ப இந்த மீனராசி மற்றும் மீன லக்னத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, இதுவாது நல்லா இருக்குமா அப்படிங்கிற முதல் கேள்விகள் தான் இந்த மீனராசியை பொறுத்தவரை இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருக்காகவும் ஃபைட் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணி முன்னாடி நின்று எல்லாரும் மீறி ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்குன்னு வரும்போது யாருமே உங்க கூட வந்து நிற்கல. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஃபோன் பண்ணாவே உங்களுக்கு எடுத்து ஆறுதல் சொல்லி அரவணைக்கிறதுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவலை உருவாக்குறதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லை. இன்னைக்கு சிங்கம் போல உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். ஏன்னா குருவோடைய ராசி, அடுத்தவனுக்கு கெடுதல் பண்ண தெரியாது, அடுத்தவன் வந்து ஒரு விஷயத்த வந்து நெகட்டிவாக நடக்க தெரியாது. ஆனால் உங்களுக்கு தான் இன்னைக்கு நிறைய நெகட்டிவாக பொறுத்தவரையும் நடந்துட்டு இருக்கு. நிதர்சனமான உண்மை. நீங்கள் எப்பேற்பட்ட பணக்காரா இருந்தாலும் சரி, ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் அழுகாமல் நீங்கள் ஒரு நாட்களை கடத்தவே முடியாது, தைரியமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தமும் சஞ்சலம், ஏதோ என்னன்னே தெரில, ஏதோ ஒரு மாதிரி வீட்டில் அமைதியாகவே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் தான் இந்த ஜென்ம சனி காலத்துல இருக்குது. அதே போல இன்னும் எப்படி இருக்க போகுது நிச்சயமா பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க, மூணாம் இடத்துல உச்சம் பலம் பெற்ற கிரகம், அஞ்சாம் அதிபதி மூணாம் இடத்துல உச்சம் பலம் பெற்ற கிரகம் எப்படி இருக்க போகுது? நிறைய தொழில் ஸ்தானத்துல சூரியன் பத்துல திக்பலம் சுக்கிரன், அதுக்கு கூட புதன் அப்படின்னு சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல தலை சிறந்த யோகம். ராசிக்கு பன்னெண்டுல ராகு அப்பாடான்னு சொல்ற மாதிரி இருக்கு. ராசிக்கு ஆறுல ராகு, மீன லக்னம் மீன ராசிக்கு சுக்கிர தசையோ அல்லது சூரியன் காம்பினேஷனோ அல்லது கேது காம்பினேஷன்ல வந்து தசாபுத்தி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கொடுமையிலும் கொடுமை அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே என்னை வேடிக்கை பார்த்துட்டு போற மாதிரி தான சூழ்நிலைகள் தான் இருக்குது. இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணனதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆள் மனசுல இருந்து ஒரு பெயினை கொடுக்குது அப்படின்னா அது இந்த இந்த மாதிரி தசாபுத்தி காலத்துல தான் ஏற்படுத்தும். நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்கலாம் இன்னுமே. அதுக்கு எல்லாத்துக்குமே மீனராசிகிட்ட பதில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. நான் பேசும்போது சொல்லி நிறைய ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்லியிருந்தேன், நம்ம இந்த விஷயத்துல கவனமா இருங்க, இந்த விஷயத்துல கவனமா இருங்க, இது நல்லா வந்து கிரகங்கள் மறைஞ்சிருக்கு, அதனால ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கும், கவனமா இருங்க அப்படின்னு. எல்லா விஷயத்தையும் நடந்து முடிஞ்சு இன்னைக்கு பாதிப்படைஞ்ச மாதிரி தான் நிறைய பேர் ஃபோன் பண்றாங்களே தவிர்த்து, நீங்க சொன்னது நான் அதை நோக்கியே போயினேன் மேடம், பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதை நோக்கி போனா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள். இப்படிதான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அந்த கிரகங்கள் விட மாட்டாங்க. நம்ம என்னதான் எச்சரிக்கை பண்ணினாலுமே நம்மளுடைய லக்னாதிபதி ராசியாதிபதி அல்லது ராசியை பார்க்கக்கூடிய கிரகம் பலமா பலவீனமா இருந்தா நிச்சயமாக நம்ம அந்த விஷயத்தை செஞ்சுட்டு தீர்ந்துட்டு போயிட்டே இருப்போம். நம்ம என்ன யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்கு மீனராசி மற்றும் மீன லக்னத்துக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ராசிக்கு மூணாம் இடத்துல அப்ப நினைச்ச பொண்ணை பிடிச்ச பொண்ணை இந்த வருஷம் கரம் பிடிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். பல வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நீ யாருன்னு அந்த பொண்ணு என்னை கேட்டுருச்சு, நான் யாருன்னு அந்த பையன் கேட்டுட்டான். எனக்கு பரவாயில்ல நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாம இந்த காதல் திருமணம் அப்படிங்கிறது ஸ்டக்காகி நிற்குது. எல்லா பிரச்சனைகளும் நான் ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கேன், இந்த பொண்ணு என் கூட வருமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு. ஏன்னா திருமணம் பாவாதிபதி மூணாம் இடத்துல சம்மந்தப்படுறப்ப இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காதலிச்சு கல்யாணம் பண்றவங்களுக்கு ஒரு தலை சிறந்த ஒரு யோகமா இருக்க போது. அதே போல தொழில் ஸ்தானம், தொழிலுங்கிறது ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிறது மீனத்தை பொறுத்தவரையும் பல நாட்களாக மறந்து போச்சு. அந்த விஷயம் நடத்திட்டு இருக்கீங்க, அந்த வீதிக்கு போறக்கே கவலை. அந்த அளவுக்கு அந்த கடன்ல இருந்து அந்த வீட்டுல இருந்து அந்த அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா காலி பண்ணிட்டு வெளியே வந்துட்டு அந்த வீதிக்குள்ள போறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ அந்த ஃபீல்டுக்குள்ளார மறுபடியும் எனக்கு போவேனா அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கு. அதுலேயுமே சம்பாதிச்சு இன்னைக்குமே அதுல சம்பாரிச்சுட்டு இருக்கவங்க பல கோடி பேர் இருக்கிறாங்க, பல கோடி சம்பாரிச்சுட்டாங்க. ஆனா எல்லாம் தெரிஞ்ச திறமையான வேலைக்காரன்னா என்னால சம்பாதிக்க முடியல. இந்த ஒரு வருத்தம் தான், மன அழுத்தம் தான் உங்களுக்கு ஏகப்பட்ட மன அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கு. இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நம்மளால தான் முடியல, இன்னொருத்தரை கூட எது பார்ட்னர் சேர்த்து நான் பண்ணலான்னு இருக்கேன், அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நேரம் பதில் சொல்லுமா? எஸ், நிச்சயமாக. நம்ம பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்றதுக்கும் இந்த நேரம் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்படுத்திக்கும். கிவ் அப் பண்ண மாட்டேங்க இந்த வருஷம். போன வருஷம்லாம் நிறைய கிவ் அப் பண்ணிட்டீங்க, நம்மளால வராது, நமக்கு இது செய்ய முடியாது. ஏன்னா சனீஸ்வர பகவான் இருக்கிறோம், லக்னம் வேலைய பயத்தை, இனம் புரியாத பயம், ரெண்டு சிங்கத்து நடுவில் உட்காந்து டெசிஷன் எடுக்க சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இனம் புரியாத பயத்தை உருவாக்கியிருக்காரு. இனி அதெல்லாமே மாறப்போகுது. இனி கிவ் அப் கொடுத்தாலுமே அது அப் கொஞ்ச நேரம் நீங்க கொடுத்துட்டு அடுத்தது வெளில பரவாயில்ல இது பண்ணியே பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து புதுசா ஆரம்பிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. புதிய வாய்ப்புகள் நிறைய வரும். அதை எல்லாமே எடுத்துக்கொள்றது உங்களுக்கு ரொம்ப தலை சிறந்தது. பழசுகளோட பழைய சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பழிவாங்கும் எண்ணத்தை நீங்க அறவே ஸ்டாப் பண்ணணும். கடன்ல அவசரம் காமிக்கவே கூடாது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் இந்த வருஷம் நல்லா நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஏழாம் அதிபதி புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறனால ரொம்ப வருடமாக நாங்க அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கடந்து போயிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இதுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் உங்களுக்கானதாக நிச்சயமாக இருக்கும். மீனராசி டாப் ஃபைவ்ல இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக மன அழுத்தத்தோடு சேர்ந்து ஒரு வெற்றி அப்படிங்கிறத சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு பெரிய வளர்ச்சிகள் காத்துட்டு இருக்கு. நம்ம முன்ன சொன்ன மாதிரியே இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வளர்ச்சியோடைய சதவீதம் என்ன, அந்த வளர்ச்சி முதல்ல அடைவனா, வளர்ச்சி அடைய மாட்டேனா, இது தொழில் சார்ந்து போகலாமா, எத்தனை நாள் போகலாம், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வேலையும் தொழில் வாய்ப்பையும் எத்தனை நாள் நான் தக்க வச்சுக்க முடியும், இது எல்லாத்துக்குமே ஒரு கண்ணாடி மாதிரி பிறந்த கால ஜாதகம் நிச்சயமாக பதில் சொல்லும் அப்படிங்க நீங்க மறந்துடக்கூடாது. சரி, தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே தான் பொருந்தும். அதுவுமே உங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்துல எந்த கிரகமும் அங்கே இல்லைன்னா மட்டும்தான். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.